துபாயில் Fire and Safety Protection System கம்பெனியில் ஜெனரல் ஒர்க்கர் பிரிவில் பணிபுரிய எலக்ட்ரிக்கல் படித்தவர்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு சம்பளம் மற்றும் அலோவன்ஸ் சேர்த்து 1300 திர்ஹம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 31,000 வரை கிடைக்கும். மேலும் தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் 9 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. ஓவர் டைம் வேலை செய்தால் கூடுதலாக சம்பாதிக்கலாம். 2 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு 35 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECNR passport மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரிக்கல் என்ஜினியரிங் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். முன் அனுபவம் தேவையில்லை. அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலையில் பணிபுரிய துபாயில் கம்பெனி மூலம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள். வேலை தேடுகின்ற உங்களின் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.